காலத்திலிருந்து இந்த போலீஸ்காரனுக்கு கஞ்சாவை உள்ளே வைத்து எடுப்பதை தவிர வேறு வேலை இருந்திருக்கிறதா? ஜுடிஷியல் கஸ்டடியிலே சங்கர் இருக்கிறார் என்று சொன்னால், அங்கே ஒரு அயோக்கியன் அவருடைய கையை உடைக்கலாம் என்றால் அந்த அதிகாரியை கொண்டு வந்து உள்ளே அடைக்க வேண்டாமா என்று நான் கேட்கின்றேன். விருப்பு வெறுப்பினுடைய அடிப்படையில் அவன் யாரையும் அடிப்பான், கையை முறிப்பான், கழுத்தை நெரிப்பான். அப்புறம் என்னத்துக்கு சட்டம்? குறிப்பிட்ட நாளில் தூக்குப்படுவது, இதற்கு நீதிபதிகள் முன்னால் இருந்து பார்வையிடுவது என்பதெல்லாம் எதற்கு? அந்த சிறை அதிகாரியே எதையும் செய்து விட்டு போவானே. இது ரொம்ப அநியாயமான இது ஒரு லாலஸ் லா. இங்கே சட்டமே இல்லை. அப்படியானால் ஸ்டாலினை அடித்து நொறுக்கியது எமர்ஜென்சியில் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். முறைகேடான ஆட்சி 3 ஆண்டு என்ன பெரிய கொண்டாடுகிறாய்? ஒரு போலீஸ்காரன் நீ கஞ்சாவை என் வீட்டில் வைத்து எடுத்து விடுவாய், ஆகவே நீ முதலில் ஒன்றும் கொண்டு வரவில்லையா என்று எனக்கு காட்டிவிட்டு நீ உள்ளே நுழையலாம் என்று சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த நாடு இருக்கிறது என்றால், நம்முடைய நாட்டின் சட்டமுறை இருக்கிறது என்றால், நீதிமுறை இருக்கிறது என்றால், ஊரில் உலகத்தில் இருக்கிறவனாலும் காரி துப்புவான். இது நியாயமான அரசா என்று கேட்கிறேன். இது கேவலமான அரசு என்று சொல்லுகிறேன் ஸ்டாலினுடைய அரசை. திமுக விமர்சிப்பவனுக்கு குண்டர் சட்டம், பயிர் நிலத்தில் தொழிற்பேட்டை கட்டாதே என்று சொல்லுகின்றவனுக்கு குண்டா சட்டம். இந்த நாட்டிலே இவர்கள் கையிலே இந்த மோசமான சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் இது ஜனநாயக நாடே இல்லை. பெண் போலீஸ் அந்த அடிபட்ட கையிலே மறுபடியும் ஊறு விளைவிக்கிறார். இதெல்லாம் என்ன நியாயம் என்று கேட்கிறேன். என்ன உங்களுடைய மனம் தடித்து போய்விட்டதா? சட்டத்தை நடத்துவதற்காகத்தான் நீங்கள் எல்லாம் உடுப்பணிந்திருக்கிறீர்களே தவிர உங்களுடைய கோபதாபங்களை எல்லாம் காட்டுவதற்காக அல்ல.